ஹாய், அவல் உப்புமாவை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அவல் வெள்ளை அவல், ப்ரௌன் அவலும் இருக்குது, வெள்ளை அவலும் இருக்குது. மெயினாக சுகர்காரங்க பார்த்து தெரிஞ்சுங்க எப்படி செஞ்சு சாப்பிட்றதுன்னு. சாதம் சாப்பிடக்கூடாதுன்றவங்களுக்குலாம் இது மெயினாக இந்த அவில் உப்புமாவை சாப்பிட்லாம். சமைக்கிறதுக்கு முன்னே ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னே தண்ணியில் எடுத்து அந்த அவலை போட்டுக்கணும், ஊற போட்டுக்கணும். போட்டு நல்லா ரெண்டு தடவை கழுவிட்டு தண்ணி நல்லா இறுக்கி புழிஞ்சு வடிகட்டிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் போட்டால் போதும். ரொம்ப நேரம் போட்டால் போதும் போதும்னு ஊறிடும். தண்ணி போட்ட உடனே க நல்லா கழுவிடணும். கழுவிட்டு அப்புறமா பாருங்கள், வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு உரிச்சிட்டு நல்லா நைய தட்டி வச்சுக்கணும். பூண்டை பூண்டு தட்டி வச்சுக்கின்னு எண்ணெய் ஊற்றி கடுகு போடக்கூடாது. எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே பூண்டு தட்டி வச்சுக்கிறோம் இல்லைங்களா, அதை எடுத்து போட்டுக்கணும். அது ரொம்ப தீய விடக்கூடாது, கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் எண்ணெயில் ஃப்ரை ஆனால் போதும். அப்படியே பச்சை மிளகா கொஞ்சம் நம்ம காரத்துக்கு தகுந்த மாரி போட்டுக்க வேண்டியது தான். போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா நல்லா வதக்கி விட்டுக்கணும். கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிற அளவு வதக்கிட்டு வெங்காயத்தை போட்டுக்க வேண்டியதுதான். வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கணும். அவல் உப்புமாவும் மெயினாக சுகர் பேஷண்ட்டு தான் நிறைய சாப்பிடுவாங்களே. அதுவும் ப்ரௌனு அவல் இருக்குது பாருங்கள், அதை வாங்கி நல்லா இதை மாதிரி செஞ்சு நல்லா உப்புமா சூப்பராக இருக்கும் செஞ்சு சாப்பிடுங்க. தக்காளி போட்டுக்கணும், ஒரு தக்காளி புளிப்புக்கு. நல்லா கொஞ்சம் வதங்கின பிறகு சால்ட்டு திட்டமாக பார்த்து போட்டுக்கணும். ரொம்ப உப்பு போடக்கூடாது. லைட்டாக போட்டாலே ரொம்ப கரிக்கிற மாதிரி இருக்கும் அது அவல் உப்புமான்றதுனால.
பாருங்கள், சால்ட்டு நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்க வேண்டியதுதான். உப்பு உப்பு போட்டு கொஞ்சம் கலருக்கு வந்து லைட்டாக மஞ்சள் பொடி போட்டால் போதும். இல்லைன்னா ஒயிட்டாக அப்படியே வெள்ளையாக இருக்கும் சாதம் மாதிரி பார்க்குறதுக்கு. அதனால் லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கணும். மஞ்சள் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் டக்குன்னு வதங்கிடும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, நம்ம ரவா உப்புமா செய்கிற மாதிரியே தான் இது வந்து அவில் உப்புமா. அவில் ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் போட்டு கழுவி தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சிடணும். அப்படியே பொத பொதன்னு ஊறிடும். வடிகட்டி எடுத்து வச்சுருந்தா நீங்கள் அடுப்பே ஆன் பண்ணி இதெல்லாம் வதக்கி இது பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கிடுச்சுனாக்கா அப்படியே அந்த அவில் உப்புமா அள்ளி தூவி அப்படியே கிண்ணாலே உப்புமா ரவா உப்புமா மாதிரி தான் டக்குன்னு ஆகிடும். ரொம்பலாம் லேட் ஆகாது. நல்லா கம கம கமன்னு நம்ம பிரிஞ்சி வாசனை வரும் அந்த அவில் உப்புமாவை செஞ்சோம்னாக்கா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா கம கம கமன்னு வாசனையாக இருக்கும் அவல். தண்ணிக்குன்னு ஊற்றுற வேலை எதுவுமே கிடையாது. வெங்காயம் தக்காளி இந்த மசாலா எல்லாம் ரெடி பண்ணி வதக்கிட்டு அப்படியே அந்த அவிலை தான் தண்ணியில் போட்டு கழுவி வடிகட்டிடுமா. அந்த வடிகட்டி புழிஞ்சிட்டு அதை எடுத்து போட்டு அதில் இருக்கிற ஈரத்துலேயே அது வெந்துடும். ரொம்ப நேரம்லாம் தண்ணியெலாம் ஊற்றி வேக வைக்கணும்லாம் கிடையாது. அவலுக்கு டக்குன்னு வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா சூடாக அப்படியே சாப்பிட வேண்டியது. அதுக்கு எதுவும் தொட்டுக்கெலாம் வைக்க தேவையில்ல, அப்படியே சாப்பிட்லாம். அதில் காரம், உப்பு, புளிப்புக்கு தக்காளி, டேஸ்ட்டுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, அது பச்சை பூண்டு கொஞ்சம் தட்டி போடுறோமா அதே நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். அப்படியே ரெடி பண்ணி நம்ம உப்புமா சாப்பிட்ற மாதிரி சாப்பிட வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மெயினாக சுகர்காரங்களுக்கு தான் இது ரொம்ப, சாதம் சாப்பிடக்கூடாதுன்றவங்களுக்கு செஞ்சு சாப்பிட்லாம். இன்னும் அவங்க வந்து ப்ரௌனு அவல் வாங்கி இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் நல்லது உடம்புக்கு. ஒயிட்லேயும் அவல் இருக்குது, ப்ரௌனுலேயும் அவல் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் வாங்கி சமைச்சு சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.